மகாபாரதம் பாகம் நான்கு பாண்டவர்கள் மற்றும் கௌரவர்கள் மகாபாரதம் படிக்க படிக்க படித்து கொண்டே இருக்க வேண்டும் என்கிற ஆர்வத்தை தூண்டக்கூடிய ஒரு இதிகாசம் ஆகும் மகாபாரதத்தில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பகவத்கீதையை போதித்து வாழ்க்கையின் யதார்த்த நிலையை சுட்டி காட்டுகிறார் மேலும் மகாபாரதத்தில் உள்ள கதாபாத்திரங்கள் ஒவ்வொருவருக்கும் உள்ள நல்ல குணங்கள் எது மற்றும் தீய குணங்கள் எது என்பதை கதாபாத்திரங்கள் மூலம் விளக்கப்பட்டு உள்ளது தீயவர்களின் சூழ்ச்சியில் சிக்கி நாட்டை இழந்தாலும் பின் முயன்று நாட்டை மீட்டெடுப்பது பற்றியும் கூறப்பட்டுள்ளது தனக்கு உண்டான உரிமையை பெற எவ்வாறெல்லாம் பாண்டவர்கள் போராடுகிறார்கள் என்பது பற்றியும் தெரிந்து கொள்ள முடியும் துன்பம் வரும் சமயங்களில் கிருஷ்ணா என்று அழைத்தால் நம் துன்பத்தை போக்க பகவான் கிருஷ்ணர் ஓடி வருவார் என்று பெரியவர்கள் சொல்லி கேட்டிருப்போம் அதற்கு உதாரணமாக மகாபாரதத்தில் திரௌபதி பகவான் கிருஷ்ணர் மேற்கொண்ட பக்தியினால் திரௌபதி கோவிந்தா என அழைத்தவுடன் கிருஷ்ணர் அவள் முன் தோன்றி அளித்த காட்சி மனதை நெகிழ வைக்கும் பிறந்த குழந்தைகள் முதல் பெரியோர் வரை அனைவரும் விரும்பி படிக்கும் இதிகாசம் என்றால் அது மகாபாரதம்தான் என்றால் மிகையாகாது மகாபாரதத்தில் பாண்டவர்கள் தர்மர் தருமர் பாண்டிவிற்கும் குந்திக்கும் மகனாக பிறந்தவர் இவர் பஞ்ச பாண்டவர்களில் மூத்தவர் ஆவார் இவர் துர்வாச முனிவரின் வரதத்தின் காரணமாக குந்திக்கு யமதர்மன் மூலமாக பிறந்தவர் தருமர் குருச்சேத்திர போரில் பாண்டவர்களின் தலைவராக இருந்தவர் இவர் அஸ்தினாபுரத்தின் அரசர் இவர் சிறந்த திறமை கொண்டவர் பீமன் பீமன் பாண்டிவிற்கும் குந்திக்கும் இரண்டாவது மகனாக பிறந்தவர் இவர் வாயு பகவானுக்கும் குந்திக்கும் பிறந்தவர் பீமன் மிகுந்த வலிமையுடையவர் மேற்கு இந்தியாவில் பாயும் பீமாரானது இவரது பெயராலேயே அழைக்கப்படுகிறது அர்ஜுனன் அர்ஜுனன் பாண்டுவிற்கும் குந்திக்கும் மூன்றாவது மகனாக பிறந்தவர் கிருஷ்ணரின் நண்பன் அர்ஜுனன் வில் வித்தையில் சிறந்தவர் இவர் பாண்டவர் மற்றும் கௌரவர்களுக்கு குருவான துரோணரின் முதன்மையான சீடனாவார் நகுலன் நகுலன் பாண்டிவிற்கும் பாண்டிவன் இரண்டாவது மனைவியான மாத்திரைக்கும் மகனாக பிறந்தவர் இவர் அஸ்வினி தேவர்களின் மூலமாக பிறந்தவர் நகுலன் மிகவும் அழகான தோற்றமுடையவர் வாழ்வீச்சில் சிறந்தவர் நகுலனும் சகாதேவனும் இரட்டையர்களாக பிறந்தவர்கள் சகாதேவன் சகாதேவன் பாண்டிவிற்கும் பாண்டிவின் இரண்டாவது மனைவியான மாத்திரைக்கும் மகனாக பிறந்தவர் பாண்டவர் ஐவரில் சகாதேவனின் இளையவர் ஆவார் இவர் மிகுந்த புத்தி கூர்மை உடையவர் நடக்கவிருக்கும் செயல்களை முன்கூட்டியே அறியும் ஞானம் படைத்தவர் சகாதேவன் வாழ்வீச்சில் நகுலனைப் போல சிறந்தவரா சிறந்தவர் இவர் அஸ்வின் தேவர்களின் மூலமாக பிறந்தவர் இவரும் நகுலனும் இரட்டையர்கள் ஆவார் மகாபாரதத்தில் கெளரவர்கள் மகாபாரதத்தில் கெளரவர்களின் பிறப்பு என்பது திருதராஷ்டிரனுக்கும் காந்தார நாட்டு இளவரசியான காந்தாரிக்கும் பிறந்த நூறு மகன்கள் கௌரவர்கள் எனப்படுவர் மகாபாரதத்தில் கெளரவர்களில் முதல் மகனான துரியோதனன் பேராசையும் பிடிவாதமும் உடையவனாக வளர்ந்தான் அவனை அடுத்து பிறந்த துச்சாதனன் தீமையில் துரியோதனனை விட கொடுமையானவன் கௌரவர்கள் அனைவரும் செல்வ செழிப்போடு பிடிவாத குணம் கொண்டவர்களாக வளர்ந்தனர்